எல்லாம் பார்த்தாச்சு. அடுத்ததாக மருத்துவ நன்மைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாமாங்க. கரு உறுதலுக்கு சிவப்பு வாழைப்பழம் ரொம்பவே சிறந்ததுங்க. Red bananas for fertility. சிவப்பு வாழைப்பழத்தில் கருவுறுதலை மேம்படுத்த உதவும் சக்தி வாய்ந்த மருத்துவ குணம் இருக்குன்னே சொல்லணும். சிவப்பு வாழைப்பழத்தை வந்து உணவில் சேர்க்கிறதுனால பெண்களோட இனப்பெருக்க ஹார்மோன் அளவு வந்து சீராகுதுங்க. ஆண்களோட கருவுறுதலுடன் தொடர்புடைய முக்கியமான ஜிங்க் இருக்கிறதுனால டெஸ்ட்ரோன் அளவு வந்து ஒழுங்குபடுத்துது. புரோஸ்டேட் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துதுங்க. Effective in weight loss. Weight loss பண்ண நினைக்கிறவங்களுக்கு பெஸ்ட்டு ஃபுட்டுன்னே சொல்லலாம். மிக குறைந்த அளவே கேலரிஸ் இருக்குது இதில். நார்ச்சத்தும் அதிகமாக இருக்குங்க இதில். Prevent cancer and boost immunity. Red bananas are rich in powerful antioxidant. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்க உதவுதுங்க. ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது இதில். Beneficial for kidneys and liver. செவ்வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சிறுநீரக கற்கள் உருவாகாமல் தடுக்குது. சிறுநீரகம் மட்டும் இல்லைங்க, கல்லீரல் வீக்கத்தையும் குணப்படுத்துதுன்னா பார்த்துக்கோங்களேன்.
Helps quit.